الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبس منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما لنيتكوري الله رب العالمين يا அவனுடைய अरुलाल அவனுடைய 나탈 الله جمعه உடைய அல்லாஹுடைய இல்லத்தில் என்னையும் உங்களையும் ஒன்று சேர்த்தாரோ அது போன்று அல்லாஹூ அப்புல் அலமீன் எம்மை ஜன்னத்தில் அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முகமது ரசோல் உள்ளாஹ் அலிகி வசல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பாளாக அல்லாஹுவை நம்பி வாழக்கூடிய அல்லாஹுடைய தூதர் முகமது ரசோல்லாஹ் சல்லாஹு அழகி வசல்லம் அவர்களை நம்பிக்கை கொண்டு வாழக்கூடிய ஒரு இறை நம்பிக்கை கொண்ட ஒரு முக்மினுக்கு அவருடைய உள்ளத்தின் நிம்மதி அவருடைய மனதின் நிம்மதி வாழ்வின் நிம்மதி அனைத்தும் அல்லாஹுவை நினைவு கூறுவதில் மட்டுமே அமையும் அல்லாஹுடைய புத்தகம் குரானில் அல்லாஹ் கூறுகின்றான் அல்லாஹ் இல்லாஹி தத்துமின்னு குழு இறை நம்பிக்கை கொண்ட உள்ளம் அல்லாஹின் நினைவால் தான் சாந்தி அடையும் அல்லாவின் நினைவை கொண்டு மட்டுமே அவருடைய உள்ளம் அமைதி பெறும் என்று அல்லாஹ் அவருடைய புத்தகங்கள் போராடியிலே சொல்லுகிறார் அல்லாஹை மறந்து அல்லாஹுடைய மார்க்கத்தை மறந்து அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறைகளை மறந்து மறுமையை மறந்து மரணத்தை மறந்து வாழக்கூடிய பலருடைய உள்ளம் அல்லாஹுடைய நினைவு அல்லாஹுவை மட்டும் நினைவு கூற வேண்டும் என்ற காலம் வந்தால் இறுக்கமாகும் என்று அல்லாஹ் கூறுகிறார் அல்லாஹுடைய புத்தகங்கள் குரானில் அல்லாஹ் ரபுல்லின் கூறுகிறான் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே நினைவு கூற வேண்டும் என்று அவர்களிடத்திலே சொல்லப்பட்டால் இஸ் ஆகினார் மறுமையை நம்பிக்கை கொள்ளாத உள்ளங்கள் எல்லாம் இறுகி விடுகிறது அல்லாஹ் அல்லாஹ் அல்லாதவர்களை நினைவு கூற வேண்டிய நேரம் வந்தால் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறார்கள் என்று அல்லாஹ் அபுல்லாலின் குரானியை சொல்கிறார் நம்முடைய இறை இறை நம்முடைய இறை நம்பிக்கை மகிழ்ச்சி அடையும் அல்லாஹுடைய நினைவால் அல்லாஹுவை நினைவு கூறுவதால் அல்லாஹுவை மட்டும் நினைவு கூர்ந்து வாழ்வதால் அவனுடைய வாழ்வு நிம்மதி பெறும் ஆனால் நம்முடைய உள்ளம் எது நிம்மதி பெறுகிறது நம்முடைய நேரங்கள் எது நிம்மதி பெறுகிறது நம்முடைய சிந்தனைகள் எதில் நிம்மதி பெறுகிறது நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய நேரங்களை எந்த நிம்மதியை கழிக்கிறோம் அல்லாவுடைய நினைவை கொண்டு நிம்மதியில் நம்முடைய நேரங்கள் கழிகிறதா அல்லது அல்லாஹை மறந்து நம்முடைய உலகளாவிய தொடர்புகளை இணையதள தொடர்புகளில் சோசியல் மீடியாக்களுடைய தொடர்புகளை அதில் நம்முடைய நேரங்களை கழிப்பதில் அதில் அதைக் கொண்டு நிம்மதியை சேர்வதில் அதில் இருக்கக்கூடிய அல்லாஹுவால் தடுக்கப்பட்ட அல்லாஹுவால் எச்சரிக்கப்பட்ட பாவங்களை பார்த்து ரசிப்பதில் என்னுடைய நிம்மதி கழுகிறதா ஒரு முக்மீனுடைய உள்ளம் அல்லாத நினைவை கொண்டு நிம்மதி அடையும் ஆனால் அல்லாதவர்களுடைய உள்ளம்தான் அல்லா அல்லாத பொருட்களை கொண்டு அல்லது அல்லாஹ் அல்லாத நினைவுகளை கொண்டு தங்களுடைய வாழ்வில் நிம்மதியை தேடிக்கொள்வார்கள் சொல்லா சொல்லா வாழ்க்கை செல்லும் தங்களுடைய வாழ்வில் எப்போதெல்லாம் பிரச்சனைகள் வருகிறதோ தங்களுடைய உள்ளம் எப்போதெல்லாம் இருக்கமாகிறதோ தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய சோதனைகள் எப்போதெல்லாம் அதிகமாகிறதோ அப்போது அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக அழகி வசல்லும் ஒரு சிறந்த மனிதனுடைய அழைப்பை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார்கள் அவர் அல்லாவுடைய இல்லத்திற்கு வந்து அல்லாஹுடைய தூதரே தொழுகையின் நேரம் ஆரம்பித்து விட்டது என்று சொன்னவுடன் அல்லாஹுடைய தூதர் சொல்லாக அழகி வசல்ல சொல்லுவார்கள் அதே சொல்லுவாரு தொழுகை நிலைநாட்டு வீடாக தொழுகையை நிலைநாட்டுவீராக பிலாலே அதை கொண்டு என்னுடைய உள்ளே நிம்மதியை தேடு நிம்மதியை தருவீராக அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக அணிகிவசல்ல சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக அணிகிவச என்னுடைய கண்ணின் குளிர்ச்சியை என்னுடைய கண்ணின் நிம்மதியை அல்லாஹ் தொழுகையில் வைத்திருக்கிறார் என் ரூக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த நிலை என் உள்ளம் நிம்மதி அடைகிறது பிலாலே என் வாழ்வின் கவலைகளை நீக்குவதற்காக என் வாழ்வில் இந்த இருக்கமான நிலையை நீக்குவதற்காக தொழுகையை கொண்டு என்னுடைய உள்ள நிம்மதியை தருவீராக இந்த பார்த்து சொல்லுவார்கள் இம்முடைய உள்ளம் என்றைக்காவது தொழுகையில் நிம்மதியை அடைந்திருக்கிறதா என்னுடைய கண்கள் என்றைக்காவது தொழுகையில் நிம்மதியை அடைந்திருக்கிறதா என்னுடைய தோள்கள் என்னுடைய தோள்கள் தோள்களில் உள்ள இன்றை இன்றைக்காவது தொழுகையில் உள்ள நிம்மதியை பார்த்து சிரித்திருக்கிறதா என்னுடைய நாபுகள் தொழுகையில் நிம்மதியை தேடி அதை அல்லாஹுடைய நினைவால் நினைத்திருக்கிறதா என்னுடைய நிம்மதியை கொண்டு கண்களின் வரவழைத்திருக்கிறதா அல்லாஹ்வுடைய தூதர் சமூகம் சொன்னார்கள் ஒரு அடியால் அல்லாஹிற்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலை சுஜூதுடைய நிலை தன் நெற்றியை தன் நட்புக்கு முன்னால் பணிய வைத்திருக்கின்ற அந்த நிலைதான் அல்லாஹ் அல்லாவிற்கு முன்னால் அடியான் நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலை அதன் காரணமாக அல்லாஹிடத்திலே அதிகம் அதிகம் அந்த நேரத்தில் தியா செய்து கொள்ளுங்கள் இந்த அல்லாஹுடைய தூதர் சொல்ல வணிக செல்ல சொன்னார் சுஜூதில் எத்தனை முறை அல்லாஹுவை அழைத்திருப்போம் எத்துணை பாவங்களுக்காக எத்துணை நலவுகளுக்காக எத்துணை அல்லாவுடைய நெருக்கத்திற்காக எத்துணை இறைதொடர் தொடர்பிற்காக அல்லாஹ் ஒரு நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த நிலையில் அல்லாஹோடு நாம் நெருங்கி இருக்கிறோம் என்ன வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என் நிலைமையில் நம்முடைய வாழ்வை நாம் நகர்த்தி கொண்டிருக்கிறோம் அல்லாஹ் அப்பல் புத்தகம் ஈமான் கொண்ட ஆணு பெண்ணு நல்லடங்களை செய்தால் என்னவோ அவர்களை எல்லாம் சிறந்த வாழ்வை வாழச் செய்வார் அமல்களில் மேலான அமல் என்ன தெரியுமா என்புக்கு விருப்பமான அமல் எது என்னை நேசிப்பான் அப்படிப்பட்ட செயலை எனக்கு சொல்லித்தாருங்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹ் அழகி வசல்லம் அல்லாஹுடைய பாதையில் ஜிஹாது செய்வதற்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் கூறிய மிக முக்கியமான வார்த்தை அஸ்ஸதா து அஹா தொழுகையை அதோடைய நேரத்தில் தொழுகிற என்றார் அல்லாஹ் அல்லாஹ் இனிமே கூறக்கூடிய அந்த செயல்தான் அல்லாஹ் அல்லாஹ் இடத்திலேயே செயல்களில் மேலானது அல்லாஹ் திரும்பக்கூடிய செயலின் அல்லாஹுடைய தூதசமல்லா வணிகம் செல்ல போட்டுத்தாரு அல்லாஹ் ரகு அலதீன் யார் இந்த செயலை விட்டு தூரமாகி வாழ்வார்களோ வமன்ன அரபு அம் தீக்கெரி

ஒரு மனிதனுடைய வாழ்வு ஏற்படக்கூடிய நெருக்கடிகளுக்கு அவருடைய நெருக்கமாகுவதற்கு அவருடைய வாழ்வு சிரமமாகுவதற்கு முதல் அடிப்படையே பாவங்கள் தான் யார் உங்கள் தொழுகையை நிலைநாட்டுவாரோ தொழுகையை தேடுவாரோ தொழுகையை தன்னுடைய வாழ்வை நிம்மதியாக்குவாரோ தொழுகையை கொண்டல்லாம் யார் நெருங்கிக் கொண்டே இருப்பாரோ இன்னும் சொன்னா அணி இவள் முன்கர் மானக்கேடான இறைவனால் தடுக்கப்பட்ட எல்லா வரைமுறைகளையும் இந்த வார்த்தை சுருக்கிவிடும் பாவங்களில் மானக்கேடு இறைவனால் தடுக்கப்பட்ட காரியங்கள் இவை அனைத்திலிருந்தும் தொழுகை அவரை பாதுகாக்கும் இந்த தொழுகை எம்மை பாவத்தில் இருந்து பாதுகாத்திருக்கிறது என்ன தொழுகையை கொண்டு இறைவனை மறந்து வாழக்கூடிய செயலில் நாம் தூரமாக இருக்கிறோம் அல்லாஹுடைய தூதர் சொல்லா செல்லும் அவர் இடத்தில் ஒருமுறை கேட்கப்பட்டது அல்லாஹுடைய தூதரை ஒரு மனிதர் நம்மிடத்திலே இருக்கிறார் அவர் பகலிலே தொழுகிறார் அவர் இரவிலே திரழுகிறார் அல்லாஹுடைய தூதரை அவர் தொழுகை இணையாக இருந்தால் அந்த தொழுகையை அவரை பாதுகாக்கும் என்றார் இன்னொரு மனிதரை பற்றி கேட்கப்பட்டது அல்லாஹுடைய தூதரே நம்மோடு இருக்கக்கூடிய ஒரு வாலிபர் ஐந்து நேர தொழுகையை தொழுகிறார் ஆனால் மாணக்கேடான காரியங்களின் பக்கம் நெருங்கிக் கொண்டிருக்கிறார் மாணக்கேட்டை பார்த்தாலே அதில் ஏறி விடுகிறார் அல்லாஹுடைய அந்த ஒரு நாளில் அந்த தொழுகையை அவரை பாதுகாக்கும் அது இலையாக இருந்து அது உறுதியாக இருந்து இந்த தொழுகை என்னை அல்லாவின் பக்கம் நெருக்கமாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் யார் தொழுகையை தொடர்ந்து தொழில் வருவாரோ அந்த அவருக்கு பலனளிக்கும் அல்லாஹை மறந்து வாழக்கூடிய கொண்டு அவரை தடுக்கும் என்று ஒரு மனிதனிடமிருந்து நீக்குவதற்கு பாவங்களை மூலமாக இறைவன் நம்மை தண்டிப்பதற்கு இம்மை தடுப்பதே தொழுகைதான் சொல்லல்லாஹு அணுகிய செல்லும் அவர்கள் சொன்னார்கள் உங்களுடைய வீடுகளுடைய வாசல் ஒரு ஆறு ஆறு ஓடுகிறது அந்த ஆற்றில் முறை நீங்கள் குளிக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய உடம்பில் அழுக்குகள் ஒட்டுமா இடத்தில் அது போல்தான் உங்களுடைய ஐந்து நேரு தொழுகைகளும் இதை நீங்கள் செய்யும் காலமெல்லாம் அல்லாஹூர் அபுலால உங்களை சுத்தப்படுத்திக் கொண்டே இருப்பார் ஒருவர் ஆற்றிலை குளிக்கும் போது எந்த அளவு பேணுதலோடு எந்தளவு கண்ணியத்தோடு தன் உடம்பை சுத்தமாக்க வேண்டும் என்று குளிப்பாரோ அது போன்று யாரோ ஒரு தொழுகை நீ நாட்டும் போது இந்த தொழுகை என்னை பாவங்கள் இருந்து தடுக்க வேண்டும் அல்லாவின் நினைவின் பக்கம் என்னை நெருக்கமாக்க வேண்டும் என்று யார் தொழுகையை எடுத்துக் கொள்வாரோ அவர் அவருக்கு அந்த தொழுகை அவர் எந்த எண்ணத்தில் எடுத்துக் கொண்டாரோ அதைவேற சிறந்த சிறந்த கூலிகளை அவருடைய வாழ்வில் ஏற்படுத்தும் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லா செல்லம் கேட்டார்கள் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு

ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகை எதிர்பாருங்கள் அது அல்லாஹிடத்திலே உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தும் ரம்மத்திலே நீங்கள் நெருங்கிவிட்டால் ரம்மை நோக்கி நீங்கள் வந்து விட்டால் அவர் உங்களுடைய காரியங்களை பார்த்துக் கொள்வார் யார் ஒரு தொழுகையை இறைவனிடத்தில் சீராக்கினாரோ இறைவன் அவர்களுடைய செயல்களை இந்த உலகத்திலும் மறுமையிலும் சீராக்கி விடுவார் அல்லாவுடைய தூதரசம் அல்லாஹு அணிக செல்லும் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வருகிறார் அல்லாஹுடைய தூதரே நான் ஒரு பெண்ணை தவறுகளாக முத்தமிட்டு விட்டேன் எனக்கு தன்னணையை கொடுந்து அதற்குரிய தீர்வை கொடுங்கள் என்று அல்லாஹுடைய தூதரடத்தில் வருகிறார் சொல்லு அணுகி வசனம் அவர்களுக்கு அவர்களுக்கு எந்த பதிலையும் அளிக்கவில்லை தொழுகை நேரம் வருகிறது அவர் தொழுகையில் கலந்து கொள்கிறார் அல்லாவுடைய தூதரிடத்திலே தொழுகை முடிந்ததற்கு பிறகு வருகிறார் அல்லாவுடைய தூதர் சொல்லாஹு அணிக வசனம் சொன்னார்கள் தொகுதே அல்லாஹ் அவருடைய வசனத்தை இறக்கிறான் தொழுகையை குறித்து

இறைவனிடத்திலே அவனை சுத்தப்படுத்தும் நிர்ணயத்துக்குரியவர்களே நாம் அமல்களை லேசாக கருதுகிறோம் அதுவும் குறிப்பாக தொழுகை போன்ற செயல்பாடுகளை மிக லேசாக கருதுகிறோம் ஏதோ ஒரு சாதாரண ஒரு வணக்க வழிபாடாக தொழுகை எடுத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தொழுகை மிக்க வேளான வணக்க வழிபாடு இறைவனிடத்திலே நெருங்குவதற்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் ஒரு மனிதர் வெற்றி பெறுவதற்கு தன் வாரில் இருக்கக்கூடிய சோதனைகளையும் சிரமங்களையும் நீக்குவதற்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லலாஹூ அணுகிவ செல்லும் வரையறுத்த அமல்களில் மேலான அமல் கொள்கை சொல்லு அணுகி வசல்லும் இடத்தில் இரண்டு மனிதர்களை பற்றி சகாமாக்கள் பேசுகிறார்கள் அல்லாஹுடைய தூதரே அந்த இருவரை ஒருவர் நாற்பது நாட்களுக்கு முன்னால் மர்ணித்து விட்டார் முதலாமவர் இன்னொருவர் அவருக்கு பிறகு நாற்பது நாள் கழித்து மரணமானார் ஒருவர் மரணமானார் அவருக்கு பிறகு நாற்பது நாள் கழித்து இன்னொரு மரணமானார் ஆனால் சஹாபாக்கு முதலில் மரணமான அந்த நபரை பற்றி பெருமைப்படுத்தி பேசிக் கொண்டிருந்தார்கள் அழகி வசல்லம் கேட்டார்கள் இன்னொருவர் இருந்தாரு அவர் முஸ்லீமாக இல்லையா அல்லாஹுடைய தூதர் அழகி வசல்லம் அவரிடத்து சஹாபாக்கள் சொன்னார்கள் தூதரே அவர் தொழுகை அதற்கு பிறகு அடைந்தாராவுடைய தூதரே அவர் தொழுகை அடைந்தார் யார் ஒரு தொழுகை எடுத்துக் கொள்வாரோ அவருடைய வீட்டின் வாசலில் யார் இருந்து அதில் குளித்து அவர் சுத்தமானால் எப்படியோ அது கோள்தான் ஐந்து முறை ஐந்து முறை தொழுகைகளை தொழுது அவர் தன்னை சுத்தப்படுத்திக் கொள்வது பாவங்களில் இருந்து கூறிவிட்டு ஒரு வார்த்தையை சொன்னார்கள் உங்களுக்கு தெரியாது இரண்டாம் அவர் அதற்கு பிறகு நாற்பது நாள் வாழ்ந்தாரே அவர் நாற்பது நாள் தொழுகாரே அந்த தொழுகை அவரை அல்லாஹிடத்திலே எந்த அந்தஸ்திற்கு உயர்த்தி இருக்கிறது என்பதை அல்லாஹிடத்திலே மிக்க மேலான ஒரு செயலை நாம் சர்வ சாதாரணமாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம் தொழுகையை கொண்டும் கொடுமையை கொண்டும் எல்லாம் இடத்தில் உதவி தேடுங்கள் வாழ்வில் சிரமங்கள் ஏற்பட்டால் கஷ்டங்கள் ஏற்பட்டால் இஸ்ரைன் ஐம்பு தொழுகையை கொண்டு கேளுங்கள் உலக நெருக்கடியானால் இஸ் ஐம்பு தொழுகையை கொண்டு அல்லாவிடத்தில் உதவி தேடுங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வாழ்க்கையில் பிரச்சனை பொருளாதாரத்தில் பிரச்சனை உங்களுடைய நேரங்களில் பிரச்சனை தொழிலில் பிரச்சனை வேலையில் பிரச்சனை அல்லது உங்களுடைய மனைவி இடத்திலே பிரச்சனை அல்லது அவருடைய வசனம் உங்களுக்கு புரியவில்லை ஹதீஸ் புரியவில்லை அல்லாவுடைய மார்க்கத்தோடு நெருக்கமில்லை என்று எப்போமெல்லாம் நீங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய சோதனைகளை சந்திக்கிறீர்களோ தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள் நல்லவருக்கு நனவு செய்பவருக்கு தொழுகை தன்னுடைய உள்ளத்திற்கு நெருக்கமாக மாறும் ஈமான் கொண்டவருக்கு தொழுகை மிக்க மேலான செயலாக இருக்கும் அல்லாஹ் ரபுல் இதை புரியக்கூடிய வாக்கியத்தையும் என்னுடைய கண்களின் குளிர்ச்சியையும் அல்லாஹ் தொழுகையில் ஆக்குவாராக الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين الله يتوب صلى الله عليه وسلم وبسناه نالي برمي إلى الله رب العالمين أديان نرتل وسالك قرق قرية مدل وسالني الحديث سادان ما السند كرند سندل قرن مرين أكريم آل ميك مكيمان حديثه نمودي وارمي إيمان كيف يكرك حديثه அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லா அழகியவ செல்லம் சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லாஹ் அபுல் ஆலமின் தன்னுடைய அடியாரை அழைத்து விசாரிக்கப்படக்கூடிய முதல் விசாரணையே தொழுகையை குறித்துதான் தொழுகையை குறித்துதான் அவருடைய சகாலத்தை எல்லாம் அங்கீகரித்து விட்டால் அதற்கு பிறகு அவரை அழைத்து விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணை தொழுகைதான் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹ் அழகிய செல்லம் சொன்னார்கள் அது சீராடால் எல்லா செயல்களையும் அல்லா சீராக்குவார் சூருடைய வார்த்தை அது இந்த உலகத்தில் நீங்கள் தொழுகையை சீராக்கினால் அல்லாஹ் உங்களுடைய வாழ்வை சீராக்குவான் உங்களுடைய நேரங்களை சீராக்குவான் உங்களுடைய குடும்ப குடும்ப உணவை அல்லா சீராக்குவார் உங்கள் வாழ்வின் பொருளாதாரத்தை சீராக்குவான் உங்கள் கஷ்டங்களை சோதனைகளை அல்லா சீராக்குவான் தொழுகையை சீராக்குபோர் இந்த உலகத்திலே நிம்மதியோடு வாழ்வார் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் தொழுகை எடுத்துக் அவர் தன்னுடைய வாழ்வின் தேடுதலோடு பாதுகாவலோடு எது இருந்தாலும் நிம்மதியற்ற நிலையில் தான் வாழ்வார் குரான் சொல்கிறது தொழுகை இல்லாதவர்களுக்கு சிரமம் ஏற்பட்டால் தடுமாறி விடுவார்கள் நிலவு ஏற்பட்டால் தான் நிம்மதி அடைவார்கள் ஆனால் அவர்களுக்கு சிரமம் கஷ்டம் சோதனை என்று வந்துவிட்டால் அவர்கள் தடுமாறி விடுவார்கள் அவர்கள் தொழுகையாளிகளாக இல்லை அல்லாஹ் புல அளவில் அவருடைய புத்தாமல் குழா சொல்கிறார் தொழுகை நம்முடைய வாழ்வை சீராக்கும் நம்முடைய குடும்ப உறவுகளை சீராக்கும் நம்முடைய பொருளாதாரத்தை சீராக்கும் நம்முடைய கஷ்டங்களை சீராக்கும் இந்த உலகத்திலும் மறுமையிலும் இவர் தொழுகையை சீராக்கி கொண்டாரோ அவர் நாளை மறுமையில் சீரான நிலையில் வருவார் சொல்லுவார்கள் யார் தன்னுடைய பாதத்தை இந்த பூமியில் தொழுகையை நிலைப்படுத்திக் கொள்வாரோ இவர் நாளை மறுமையில் தன்னுடைய பாதத்தை எல்லாருடைய விசாரணைக்கு முன்னால் நிலைப்படுத்திக் கொள்வார் யார் தன்னுடைய பாதத்தை இந்த உலகத்திலே தொழுகை நிலைப்படுத்தவில்லையோ نالي مرومين لنستواليخ رودي يقوتطي نالي رحمه الله دا حديث لكم رسول الله صلى الله عليه وسلم فإن فسدت وإن السير الله ريطوده صلى الله عليه وسلم فقد خاب وخسر

تولي <applause> بلوالا تولي نالتي تولي لكِ تولي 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 أصلى تولي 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 الشهوات غيّة عائشة رضي الله

குஷ்வாளார முனாஃபிக்களோடு அல்லாஹ் அவளை மறுமையில அவரை உண்டுகோட்டுவார் இந்த அல்லாஹுடைய தூதர் செல்லல்லாஹ் அணிகுவர் செல்வ சொன்னாரு அந்த இழு அந்த இழு செய்யக்கூடிய கூலியை பிராவனுடைய கூலியோர் அல்லாவுடைய தூதுர் ஒப்பிட்டாரே காணனுடைய கூலியோர் அல்லாஹுடைய தூதுர் ஒப்பிட்டாரே செல்வத்தில் அல்லாஹ் அவை மறந்தவனே ஆட்சியில் அல்லாஹ் அவை மறந்தவனே உலக தொடர்புகளுக்காக அல்லாஹ் மறந்த இந்த மூவரையும் தொழுகை அல்லாஹ் தொழுகையில் அல்லாஹ் மறந்து வாழக்கூடிய நாளை மறுமையில் அல்லாஹ் இவர்களை ஒன்று கூட்டுவார் என்று அல்லாஹுடைய தூத சொல்லாக அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூத சொல்லாக அழகி வசல்லம் அதன் காரணமாகத்தான் தங்களுடைய வாழ்வுடைய கடைசி அறிவுரையாக அல்லாஹுடைய தூதர் தங்களுடைய நாவுகளுடைய தண்ணீர் வற்றும் வரை சொன்னார்கள் தொழுகை தொழுகை முக்கியம் அசலா அல்லாஹுடத்தில் துரா செய்யுங்கள் யாரா தொழுகையை தொழுகையில் எங்களை நிலைப்படுத்துவீராக தொழுகையை கொண்டு எங்களையும் எங்களுடைய சந்ததிகளை நிறைப்படுத்துவீராக இந்த நபிமார்கள் செய்த பிரார்த்தனை அல்லாஹ் அப்புல்லாலமீன் அவருடைய புத்தகமல் குரானியை சொல்லுகிறார் அல்லாஹ் அப்புல்லாலமின் எம்மை தொழுகையில் சீராக்குவாராக அல்லாஹுவை அஞ்சி துளக்கூடிய மக்களாக அல்லாஹ் அபுல் அலமின் என்னையும் உங்களையும் ஆக்குவாராக தொழுகையை தவறவிடாமல் நம்முடைய மரணம் வரை தொழுகையை பாதுகாத்து அதனுடைய நேரங்களை அதனுடைய முறைகளை அதனுடைய ஒழுக்கங்களை அதனுடைய வழிமுறைகளை அல்லாஹும் அல்லாஹுடைய தூக சொல்லாஹு அழகி வல்ல அவர்களும் காட்டித் தந்த முறையில் என்னுடைய தொழுகையாக்கிக் கொண்டு அதன் மூலமாக என்னுடைய வாழ்வின் நிம்மதியை அல்லாஹூர் அப்புல்லின் தருவாராக அப்புல் அஸ்ஸா அலி வளக்கும் அக்கீம்